செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்களை, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்தவர்களுக்கு கும்பராசியும், பூரட்டாதி நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மீனராசியும் அமைகிறது. ஆக பெரும்பாலும் உங்களுக்கு கும்பராசி, அடுத்து மீனராசி அமைகிறது. உங்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனி என்பது சனி பகவான் உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பதனாலும், அடுத்து சனி பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு தான் இருக்கும். இருந்தாலும் அது ஜலராசியாக இருந்திருப்பதனாலும் குருடைய ஸ்தானத்தில் இருப்பதனாலும் நிச்சயமாக அந்த ஏழரை சனி காரிய தாமதமாகுமே தவிர தோல்வி ஏற்படுத்தி கொடுக்காது. நீங்கள் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் உடனடியாக அந்த காரியம் வெற்றி பெறாது. ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால் மட்டுமே உங்களுக்கு காரிய வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆகவே எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு குரு பகவான் நான்கு ஐந்து ஆம் இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டும் நல்ல ஸ்தானங்கள். ஆக இரண்டு ஸ்தானங்களும் குரு சஞ்சாரம் என்பது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆக இந்த வருடம் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் அடுத்து வருகின்ற மே பதினெட்டாம் தேதி முதல் வருகின்ற ராகு பெயர்ச்சியும் உங்களுக்கு எதுவுமே தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்காது. நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பெயர்ச்சிகளின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இந்த வருடத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்து கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷம் நாலா மூணு நாலாவது பாதத்தில் குருபான் சஞ்சாரம் செய்கின்ற பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது வைகாசி மாதம் திருமணம் நடக்கும் அல்லது கைகூடும். அதை விட்டால் அதன் பிறகு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கூட உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. ஆக இந்த வருடம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி இந்த நான்கு மாதங்களில் இந்த புனர்பூசம், அதாவது பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்களுக்கு விரைவில் திருமணம் இந்த மா நான்கு மாதங்கள் நிச்சயமாக கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து பூரட்டாதி நாலாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் கடைசியிலே குருபலம் வருகிறது. புனர்பூசம் நாலாவது பாதத்தில் பிறந்து மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதம் நல்ல குருபலம் உள்ள காலம். ஆக இந்த வருடம் எப்படியும் திருமணமாகாத பூரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யாத எந்த காரியங்களும் உங்களுக்கு வெற்றி தராது. முயற்சி செய்த எல்லா காரியங்களும் ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால் நிச்சய வெற்றியை எதிர்பார்க்கலாம். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் கவலைப்படாமல் தொழிலை செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் தர இருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நன்றாக விளங்குவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழிலை செய்பவர்களுக்கும் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கும் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கிறது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. அந்த ஆரோக்கிய குறைவு கூட தண்ணீரினாலும் உண்கின்ற உணவினாலும் வரும் என்றிருக்கிறது. ஆகவே சுத்தமான தண்ணீரை பயன்படுத்துங்கள். நல்ல உணவை, ஆரோக்கியமான உணவை நீங்கள் சாப்பிடுங்கள். எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கிறது, விருத்தி இருக்கிறது, நல்ல வேலைக்காரர்கள் கிடைப்பார்கள். அதன் மூலமாக தொழில் விருத்தி இருக்கிறது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு ஆரம்பத்தில் பல பயங்கள் ஏற்படும். அதாவது தண்ணீரில் அடித்து விட்டு போய்விடுமோ அல்லது காய்ந்து விடுமோ என்ற பயமெல்லாம் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தெய்வ சங்கல்பம் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. தெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்கிறது. அந்த தெய்வ அனுகிரகத்தினால் விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் படிக்க சென்றவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். சொந்த ஊரிலே படிப்பவர்கள் சிறிது மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியூர் அல்லது வெளிநாட்டிலே படிப்பவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி.
அடுத்து இந்த வருடத்தில் பெண்களுக்கு ஓரளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. பெண்களுக்கு உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்து இடுப்பு வலி, மூட்டு வலி போன்ற கால் வலி, கை வலி போன்ற வலிகள் வரும். ஆனால் அதற்குரிய மருத்துவம் செய்தால் நன்றாக சரியாகிவிடும். பெண்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள், நல்ல விருத்தி அனைத்தும் இருக்கிறது. அடுத்து குழந்தைகளும் நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்களும் நன்றாக இருப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். இருந்தாலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் வேறு வேலையை வேலையை மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் இருக்கின்ற வேலையை விடாமல் வேறு வேலை கிடைக்கும் வரை காத்திருந்து அதன் பிறகு இருக்கின்ற வேலையை விட வேண்டும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடினால் சில மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ உதவிகள் கூட தேவையில்லை. சாதாரணமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் பிரதி சனிக்கிழமை நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த தீப வழிபாடு என்பது காலையிலும் செய்யலாம், மதியத்திலும் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. உங்களுக்கு எப்பொழுது சௌகரியப்படுகிறதோ அப்பொழுது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. நெய் தீபம் என்றால் பசு நெய் தான் நீங்கள் வாங்கி தீபம் ஏற்ற வேண்டும். நிறைய பேர் நெய் என்றால் நெய்க்கு சமமாக இருக்கிற டால்டாவை வைக்கிறார்கள், அது நல்லதல்ல. அதே போலவே நல்லெண்ணெய் என்றால் தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கித்தான் அதில் தீபம் ஏற்ற வேண்டும். நிறைய பேர் எள்ளு பொட்டலம் என்று போடுகிறாள். எள்ளு பொட்டலம் என்பது சாஸ்திரத்திலே கிடையாது. நல்லெண்ணெய் தீபம் தான் சாஸ்திரத்தில் இருக்கிறது. ஆகவே நல்லெண்ணெய் தீபம் தான் அடிக்க வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் நன்மைகளை பெறுவீர்கள். முக்கியமாக இந்த பூரட்டாதிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை பூரட்டாதி நட்சத்திரத்திலே திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்துவிட்டு பூரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதையாக போற்றப்படுபவர் குபேரன். அவர்கள் அவசியம் அங்கே இருக்கின்ற உண்டியல் தான் குபேரன் நித்தியவாசம் செய்கின்ற இடம். உண்டியலில் பணம் போட்டுவிட்டு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றால உண்டியலில் பணம் போட்டுவிட்டு அந்த உண்டியலையே நீங்கள் குபேரனாக நினைத்து வணங்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வம் பெருகும். இந்த பரிகாரங்களின் மூலமாக பூரட்டாதிலே பிறந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று வளமுடன் இந்த வருடத்திலே வாழ்வார்கள் என்று என்பது உறுதி. இவ்வாறாக பூரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம், என்ன பரிகாரம் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.